தென்னாட்டுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்று தென்கோடிப்பாக்கம் அருகில் அமைந்துள்ள அன்னம்புத்தூர் என்ற கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நிதீஸ்வரர் திருக்கோயிலை தரிசனம் செய்ய உள்ளோம். இந்த ஊர் அன்னம்புத்தூர் பெயர் வரதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, படைக்கும் கடவுள் பிரம்மாவும் மற்றும் திருமால் இருவரும் கைலாயம் சென்று சிவனின் அடிமுடி காண்பதற்காக செல்கிறார்கள். அப்பொழுது மகாவிஷ்ணு வராக மூர்த்தி அவதாரம் எடுத்து சிவனின் அடியை காண்பதற்காக செல்கிறார். மற்றும் பிரம்மா அன்னமாக அவதாரம் எடுத்து சிவனின் முடியை காண செல்கிறார். பின்பு மகாவிஷ்ணு சிவனின் அடியை காண முடியவில்லை என்று ஒத்துக்கொள்கிறார். பிரம்மா சிவனின் முடியை தரிசனம் செய்ததாக பொய் உரைக்கிறார். அப்பொழுது சிவன் பிரம்மாவுக்கு சாபம் இடுகிறார், அன்னமாக கடவாய் என்று. படைக்கும் கடவுள் பிரம்மா அன்னம் ரூபத்தில் வந்து இவ்வாலயத்தில் சிவனை வழிபட்டு தனக்கு சாப விமோசனம் தீர்ந்ததாக கூறப்படுகிறது. அதனால்தான் இவ்வூர் அன்னம் போற்றி என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி அன்னம்புத்தூர் என்று மாறியது. மேலும் செல்வத்தின் அதிபதியாக குபேரர் இவ்வாலயத்தில் வந்து சிவனை வழிபட்டு தனக்கு வேண்டிய 8 வகையான நிதி செல்வங்களை பெற்றதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு வேழனன்றும் இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் நிதீஸ்வரருக்கு மஞ்சள் வஸ்திரம், மஞ்சள் பூக்கள் மற்றும் 5 நெய் தீபங்கள் ஏற்றி கோயிலை 5 முறை வலம் வந்தால் தங்களுக்கு அல்ல அல்ல குறையாத நிதி செல்வம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையின் பெயர் கனக திரிபுர சுந்தரி. மேலும் இவ்வாலயத்தில் கால பைரவர் மற்றும் தன ஆக்ரோஷண பைரவர் தனித்தனியாக அமைக்கப்பெற்றுள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை 7:30 8 மணிக்குள் தன ஆக்ரோஷ பைரவரை செவ்வரளி மலர் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தங்களுக்கு வேண்டிய செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இவ்வாலயம் 1000 ஆண்டுகள் பழமையானது. இவ்வாலயத்திற்கு ராஜராஜ சோழனால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாலயம் மிகவும் சிதிலமடைந்ததால் 9/4/2014 அன்று ஊர் பொதுமக்கள் மற்றும் தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் இவ்வாலயம் பழமை மாறாமல் புதுப்பிக்க பெற்றுள்ளது. மேலும் இவ்வாலயத்தில் லட்சுமி கணபதி அருள்பாலிக்கிறார் மற்றும் வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சியளிக்கிறார்.
மற்றும் இவ்வாலயத்தின் கருவறை பின் சுற்றிலும் மகாவிஷ்ணு, பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, துர்கை ஆகியோருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சிவகுகநாதர் என்ற சித்தருக்கு இங்கு தனியாக சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தின் தலைவிருட்சம் வில்வ மரம். இவ்வாலயம் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. மேலும் இவ்வாலயத்தில் நவகிரகங்களுக்கு என்று தனியாக சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் இவ்வாலயத்தில் 2 நந்தி சிலைகள் உள்ளது. ஒன்று ராஜராஜன் சோழர் காலத்தில் அமைக்கப்பட்ட சிலையும், மற்றொன்று முகப்பு மண்டபத்தில் தற்போது அமைக்கப்பட்ட சிலையும் உள்ளது. மற்றும் இவ்வாலயத்தின் அருகில் வனதுர்கைக்கு என்று தனியாக சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வூரில் கோசாலை ஒன்று அமைத்துள்ளது. இக்கோசாலையில் அரிய வகை அழிந்து வரும் மாட்டினங்களை காணலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது நெற்றிக்கண் உடையவன் சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் லைக் செய்வோம். நன்றி, வணக்கம்.